மும்பையில் சாதாரண யாசகராக வலம் வரும் ஒரு நபர் உண்மையில் பல கோடி மதிப்பிலான சொத்துக்களுக்கு அதிபதி என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், மும்பையைச் சேர்ந்த பாரத் ஜெயின் தான் அந்த இந்தியாவின் கோடீஸ்வர யாசகர். இவர் தினமும் தான் யாசகமாக பெறும் பணத்தின் மூலமே கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார். அவரது மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ரூபாய் ஏழரை கோடி இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதோடும் வீடுகள் மற்றும் வணிக வளாகங்களை வாடகைக்கு விடுத்து அதன் மூலமும் அவர் வருமானம் பார்த்து வருகிறார். மும்பையின் பரபரப்பான சாலைகளில் தினசரி பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரம் யாசகம் பெறும் பாரத் சராசரியாக நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு வரை வருமானம் பெறுகிறார். இதன் மூலம் அவரது மாத வருமானமானது சராசரியாக அறுபதாயிரம் ரூபாய் முதல் எழுபத்தையாயிரம் வரை உள்ளது. தனக்கு கிடைத்த பணத்தை அவர் தனது அன்றாட செலவுகளுக்கு செலவழிக்காமல் அதனை பத்திரமாக சேர்த்து வந்ததன் மூலமே பாரத் இவ்வளவு உயரிய இடத்திற்கு சென்றுள்ளார். அவருக்கு திருமணமாகி இரண்டு மகன்களும் உள்ளனர். அவர் மனைவி, ஒரு சகோதரர் மற்றும் தந்தை என குடும்பத்துடன் வாழ்ந்து வருகிறார். மும்பையில் ரூபாய் ஒன்றரை கோடி மதிப்பில் அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டு வீடுகளை சொந்தமாக வைத்துள்ளார். அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் அவரது குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறது. தனது இரண்டு மகன்களையும் தனியார் பள்ளியில் படிக்க வைத்து ஆளாக்கியுள்ளார். ஆனாலும் இன்றும் மும்பை வீதிகளில் பாரத் ஜெயின் யாசகம் பெற்று வருகிறார். குடும்பத்தினர் அவரை எவ்வளவோ தடுத்தும் அவரால் யாசகம் பெறாமல் இருக்க முடியலையாம். கோடீஸ்வரனாக இருந்தாலும் நாற்பது வருடங்களாக கஷ்டப்பட்டு இந்த நிலைக்குத்தான் உயர்ந்ததற்கு காரணமாக இருந்த பணியை எப்படி விடுவது என்கிறார் பாரத் ஜெயின்.